ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். கண்டிப்பாக கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு நகைச்சுவை சிறுகதை திரு சாவி அவர்கள் எழுதிய வைத்தியர். கேட்கலாமா? அகத்தியபுரம் ஸ்டேஷனில் தினமும் 1 ரூபாய் 7 காலனாவுக்கு டிக்கெட் விற்று வந்தார்கள். ஓரோரு தினத்தில் 2 ரூபாய்க்கு வியாபாரம் நடந்து விட்டதானால் ஸ்டேஷன் மாஸ்டர் மூர்ச்சை போட்டு விழுவது வழக்கம். அகத்தியபுரம் என்று ஒரு ஊர் இருப்பதாகவே வெகு நாள் வரை தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஆகவே ஜனங்கள் போக்குவரத்தும் அந்த ஸ்டேஷனில் குறைவு. அந்த ஊரில் ஒரு கோவிலோ குளமோ அல்லது ஒரு குட்டையோ விசேஷமாக இருந்தால்தானே ஜனங்கள் வருவார்கள் போவார்கள். மெனக்கெட்டு ஊர் என்று ஒன்று இருந்தால் அங்கே ஏதோ ஒரு தொழிலாவது பிரசித்தி அடைந்திருக்க வேண்டும். ஒன்றுமில்லாத ஊரை கண்ணெடுத்தும் பார்ப்பவர்கள் யார்? எனவே ரயில்வே ஸ்டேஷனில் போர்ட்டர் முதற்கொண்டு ஸ்டேஷன் மாஸ்டர் வரை சீட்டாடுவதை தவிர்த்து வேறு வேலையின்றி தவியாய் தவித்தார்கள். இப்படி காசுக்கு உதவாத அந்த ஊர் மிக பிரசித்தி பெற்ற கிராமமாக மாறிவிடும் என்று அந்த சங்கரனுக்கே கூட தெரியாது. சங்கரன் ஒரு சாமானிய மனிதன். அவனுக்கு ஆஸ்திக புத்தி அபாரமாக இருந்தது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற புதுமொழியை நம்பி வாழ்ந்து வந்தான். அவன் வேதாந்தி. உலக வாழ்க்கையே மாயம், அதில்தான் இருப்பது நியாயம் என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கவில்லை. சங்கரனுக்கு சொப்பன சாஸ்திரத்தில் பரம நம்பிக்கை உண்டு. பிரதி தினமும் ராமாயண பாராயணத்திற்கு பிறகு திரிஜடையின் சொப்பன கட்டத்தை ஒரு முறை படித்து முடிப்பான். அவனுக்கு அதில் அவ்வளவு நம்பிக்கை. சம்சயாத்மா வினச்சியதி என்று பகவான் ஏன் சொன்னார்? நம்பிக்கையற்றவன் நாசம் அடைவான் என்பதுதானே அதன் தாத்பரியம். ஆகையால் எதிலும் நம்பிக்கை வை. அது சொப்பனமாய் இருந்தால் என்ன, பணம் கற்கண்டாய் இருந்தால் என்ன, நம்பினவன் மோசம் போகான் என்று இப்படியெல்லாம் கனா கண்டு வந்தான் சங்கரன். ஒரு நாள் கனவில் ஒரு குள்ள உருவம் சங்கரன் முன்னே தோன்றியது. அது யார்? அவர்தான் ஆயுர்வேத பிதா அகத்திய மாமுனிவர். சங்கரன் சொப்பனத்தில் தோன்றி, அப்பா இந்தா இந்த ஏனத்தை வைத்துக்கொள், நீ கடவுளை நம்புகிறாய். அதற்கு பதிலாக கடவுள் என்னை இந்த மருந்தை உன்னிடம் கொடுத்து வரச் சொன்னார். இதற்கு அகத்திய கல்பத்வஜம் என்று பெயர். நீ நாளை முதல் கடவுளின் கட்டளைப்படி வைத்தியனாகி இந்த உலகுக்கு உதவி புரிவாயாக. அவரவர்கள் சக்திக்கு தக்கபடி கொடுக்கும் பணத்தை உன்னுடைய வயிற்று பிழைப்புக்கு உபயோகித்துக் கொள் என்று கூறிவிட்டு மறைந்தார்.
கண் விழித்து பார்த்தான் சங்கரன். அங்கே அகஸ்தியரையும் காணோம், அவர் கொடுத்த ஏனத்தையும் காணோம். சம்சயாத்மா வினச்சியதி, சந்தேகப்படுகிறவன் நாசமடைவான். ஏன் அகஸ்தியர் கொடுத்த ஏனம் இல்லை என்று சந்தேகப்பட வேண்டும்? அவர் கொடுத்தால்தான் அது இருக்க வேண்டுமா? கொடுக்காமலேயே அது இருக்கக்கூடாதா என்ன? இதோ என்று சங்கரன் திரும்பி பார்த்தான். சமையலறை அலமாரியில் அவன் மனைவி வைத்திருந்த மிளகு ஏனம் தென்பட்டது. ஆ, அகத்தியர் இன்று காட்டியதும் இந்த அருமை ஏனம்தான் என்று நம்பினான். இதோ வைத்தியனாகிவிட்டேன், இன்றே இதை உலகுக்கு அறிவிக்கிறேன் என்று ஒரு கரும் பலகையில் அகத்திய கல்பத்வஜம், தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கும் அகத்தியர் கனவில் தோன்றி அருளிச் செய்த மருந்தை சாப்பிட்டு இன்றே உங்கள் வியாதிகளை போக்கிக் கொள்ளுங்கள் என்று எழுதி தன் வீட்டு வாசலில் தொங்கவிட்டான். அவ்வளவுதான். இந்த விஷயம் அக்கம் பக்கம் உலவி பிறகு நாடெங்கும் காட்டுத்தீ போல கன சீக்கிரத்தில் பரவியது. காயக்கல்ப சிகிச்சை செய்து கொள்ளலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த கிழங்கள் எல்லாம் சங்கரனை நாடி போனார்கள். நாட்டின் நாலா பக்கத்திலிருந்தும் ஜனங்கள் சங்கரனை தேடி வந்து புடைசூழ நின்று கொண்டு, கொண்டா அந்த மருந்தை என்று கூக்குரலிட்டனர். நற்சாட்சி பத்திரங்கள் எல்லாம் சங்கரன் மேஜையில் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. உதாரணமாக ஒரு கடிதத்தை மட்டும் இங்கு தருகிறோம். ஐயா, எழுந்து நடக்கக்கூட சக்தியின்றி தடியை பிடித்து தள்ளாடி தள்ளாடி நடந்து கொண்டிருந்த எங்கள் வீட்டு கிழத்திற்கு உங்கள் அகஸ்தியர் லேகியத்தை ஒரு தடவை கொடுத்து பார்த்தோம். அவ்வளவுதான். சாப்பிட்ட 2 நிமிடத்திற்கெல்லாம் அந்த கிழவர் யவ்வனத்தை அடைந்து விட்டார். இன்னும் கொஞ்சம் உங்கள் லேகியத்தை கொடுத்து விட்டேன். இப்போது அப்பா, நான் பள்ளிக்கூடம் போக வேண்டும், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட வேண்டும், காலனா கொடு என்று பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்து விட்டார். எனக்கு வெளியே சொல்லிக்கொள்ளவே வெட்கமாக இருக்கிறது. வீட்டுக்குள்ளேயே இந்த புது பையனை வைத்திருக்க விரும்புகிறேன். அவருக்கு விளையாட ஒரு பம்பரமும் நாய்க்குட்டியும் வாங்க தீர்மானித்திருக்கிறேன். இதெல்லாம் உங்களுடைய மருந்தினால் வந்த ரகளை அல்லவா? இப்படிக்கு ஒரு கிரகஸ்தன். டாக்டர் சங்கருக்கு நாடி பிடித்து பார்க்க கூட தெரியாது. என்றாலும் ஊரார் டாக்டர் டாக்டர் என்று அவரை அழைத்து கொண்டாடுகிறார்கள். எப்படி அந்த புகழ் வந்தது? அகத்தியர் அருளி செய்த மருந்தை சகலவிதமான ரோகங்களுக்கும் சங்கரன் கொடுத்து வருகிறான். ஆனால் அவன் சொல்லும் முறை மிக மிக வித்தியாசமானது. அதன்படி செய்தால் உடனே எந்த வியாதிகளும் குணமாகிறது. தலைவலி வந்தால் யூக்கலிப்டஸ் ஆயிலில் இந்த பவுடரை கலந்து பத்து போட்டுக் கொள்ள வேண்டும். ஜுரம் வந்தால் சுக்கு கசாயத்தில் இந்த மருந்தை கலக்கி சாப்பிட வேண்டும். இப்படி சங்கரன் கொடுத்த அகஸ்திய மருந்தை சாப்பிட பல ஊர்களில் இருந்தும் ஜனங்கள் திரண்டு வந்து கொண்டே இருந்தனர். ஈ ஓட்டி கொண்டிருந்த ஸ்டேஷனில் இப்பொழுது ஒரு கொசு நுழைய கூட இடம் கிடையாது.
டாக்டர் சங்கரன் ஒரு பெரிய லட்சாதிபதியாக மாறினான். கொச்சியில் மிளகு எஸ்டேட்டு கூட ஒன்று வாங்கிவிட்டானாம். இவ்வளவும் வைத்தியத்திற்கு வருகிறவர்கள் அவரவர்கள் இஷ்டப்படி காலனா அரையனா என்று கொடுத்த காசுதான். ஏங்க உங்களைத்தானே உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, மிளகு கசாயம் போட்டு வச்சிருக்கேன், மணி 8 ஆயிடுச்சு, இன்னும் தூங்குறீங்களே, எழுந்து கசாயத்தை சாப்பிடுங்க, மிளகு கசாயத்தோட மகிமை உங்களுக்கு தெரியலையே, சகல வியாதிக்கும் நல்லதாச்சே என்ற கம்பீரமான அவன் மனைவியின் குரல் சங்கரனுக்கு கேட்டது. சாவி எழுதிய வைத்தியர் சிறுகதை முற்றும். இந்த கதை 1960கள்ல வெளிவந்தது.